வணக்கம், நான் Jaffna mery. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாவற்காய் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். பாருங்க, மண் கட்டி மண் சட்டியில் பாவக்காய் குறை வச்சா நல்லா இருக்கும். அப்போ பாவக்காய் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். பாவக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். தக்காளி பழம், உப்பு, புளி, தூள், வெங்காயம், எண்ணெய் எதுக்குமே தேவையில்லை. அப்படியே எல்லாத்தையும் போட்டு அவிய வச்சு அப்படியே காய்ச்சிறது. உங்களுக்கு செய்முறையை காட்டுறேன்னு வாங்கும். பாருங்கோ, மண் சட்டி வச்சுட்டேன். இப்போ என்னென்ன மாதிரி காய்ச்சிறதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. இப்போ முதல்ல பாவக்காயை போடுவோம். பாருங்க, எண்ணெய் எதுவுமே விடையில. பாருங்க, அப்படியே கூட்டி அப்படியே வைக்கிறது. பாருங்க, பாவக்காய் போடுறேன். பச்சை ஸ்ரீலங்கா பாவக்காய் தான் எடுத்திருக்கிறேன். பாவக்காய், தக்காளி பழம், வெங்காயம். நிறைய வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை. கருவேப்பமில்லைனா நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா நல்லா இருக்கும், வாசமாக நல்லா இருக்கும். உப்பு, தூள், புளி எல்லாத்தையும் அப்படியே விட்டு அவிய வைக்கணும். பாருங்கோ, இதோட கொஞ்சம் தண்ணி விட போகிறேன் நான். பாவக்காய் எடுத்த கப்பாலேயே ஒரு கப் தண்ணியும் விட போகிறேன். புளி விட்டதுக்கு பாவக்காய்க்கு அதே அளவுக்கு விட்டால் தான் எங்களுக்கு அந்த தண்ணி, புளி, உப்பு, தூள் எல்லாமே சேர நல்லா இருக்கும். அதுக்காண்டி தான் அதே அளவுக்காண்டி அள அளவிலேயே எடுத்து வைக்கிறது. பாருங்க, இப்போ எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். தூள், உப்பு, புளி, தூள் எல்லாமே அதுலேயே அப்படியே நீங்கள் வச்சிங்களா கணக்காக இருக்கும் எல்லாம் அப்படியே. பார்த்தீங்களோ? பாருங்க, அப்படியே மூடி அவிய வைக்க போகிறேன். பாருங்க, மூடுறேன் உங்களுக்கு. பாருங்க, அப்படியே அடுப்பில் வைக்க வைக்க போகிறேன். கேஸ்லாம் வைக்க போகிறேன். பாருங்க பாருங்க, அடுப்பில் வச்சாச்சு. அப்படியே மூடின மடிக்க தான் அவிய வைக்க போகிறேன். பாருங்க, அவிஞ்ச அப்புறம் உங்களுக்கு அப்படியேன்னு காட்டுறேன். பாருங்கோ எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கோ. இந்தா பாருங்கோ எப்படி கொதிக்குதுன்னு நல்லா கொதிச்சு வருது. இதை இன்னும் நல்லா கொதிக்க விடணும். அப்போதான் பாவக்காய் உப்பு புளி எல்லாமே சுவரி பாவக்காய் நல்லா அவியும். கிளறக்கூடாது, இப்படியே நல்லா அவிய வைக்கணும்.
பாருங்கோ, இப்போ நாங்கள் இதை திறந்து பார்ப்போம் எப்படி சூடாக அவிஞ்சிருக்குதுண்டு. பாருங்கோ, பாவக்காய் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதை யூஸ் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. நல்லா வத்தோணும், புளி உப்பு எல்லாம் நல்லா இதாகிட்டு பாருங்கோ. சுவர் இப்படி பாருங்க, பால் புளி எல்லாம் இதாகி பாருங்க எப்படி இருக்கு பாருங்கோ. நல்லாக அவிஞ்சு வந்து கொண்டு இருக்குது. இனி திருப்பியும் மூடி நாங்கள் நல்லா அவிய விடுவோம். பாருங்க, கருவேப்பம்பளி எல்லாம் போட நல்ல வாசமாகவும் நல்லாவும் இருக்கும். எண்ணெயால் ஒன்றும் இல்லாமல் இப்போ இந்த காலங்களில் கொலஸ்ட்ரால் அது இதுன்னு தானே வருகுது. இப்போ அதுக்காண்டி எண்ணெயால் எல்லாம் இல்லாமல் இப்படி செய்யுங்க. எங்களுடைய அம்மா இப்படி தான் கூடுதலாக செய்கிறவா. பெரும்பாலும் எண்ணெயே விட்டு இப்படி கறி காய்ச்சறது இல்லை. பாவக்காய் இப்படித்தான் அம்மா காய்ச்சிரவா எங்களுக்கு பாவக்காய். நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். இப்போ இதை மூடி அப்படியே அவிய வைப்போம். பாருங்கோ எப்படி அவிஞ்சிட்டு தண்டு பார்ப்போம். பாருங்கோ, திறந்தோடனே உங்களுக்கு பார்க்க தெரியும் எப்படி நல்லா வத்தி எப்படி வந்திருக்குதுண்டு. பாருங்கோ, நல்லா இதா வத்தி நல்லா இதா வந்துட்டு. இங்க பாருங்க பாவக்காய் கறியை பாருங்கோ எப்படி இருக்குது பாவக்காய் கறி. பார்க்கவே உங்களுக்கு எப்படி இருக்குது பாவக்காய் கறின்னு நல்லா தெரியும். பாருங்க, இப்படி நல்லா எண்ணெய் ஒன்றுமில்லை, எண்ணெய் விடாமலே பாருங்க எண்ணெய் மாதிரி நல்லா இதா வந்திருக்கு பாருங்க. பால் ஒன்றுமே விடையில, எண்ணெய் பால் ஒன்றும் விடாம பாவக்காய் கறி. உப்பும் தண்ணியும் புளியும் விட்டு அவிய வச்ச நான் பாவக்காய். பார்த்துனீங்க தானே எப்படி செஞ்சு நான்ன்றதை பாருங்க. இன்னொரு கொஞ்சம் விட்டீங்கன்னா நல்லா வத்தி நல்லா இருக்கும் பாவக்காய். டேஸ்ட் பார்ப்போம் பாவக்காய் கறி இப்போ எப்படி இருக்குதுன்னு. புளிப்புத்தன்மை எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது பாருங்க. இன்னும் ஒரு கா கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சூட்டிலேயே விட்டீங்கன்னாலே பாவக்காய் கறி கொஞ்சம் வத்தி நல்லா இருக்கும் பாருங்க. பாவக்காய் பாருங்க அவிஞ்சு நல்லா முழுசு முழுசா இருக்கு, கறியவே இல்லை. பாவக்காய் நல்லா முழுசு முழுசா பாவக்காய் இருக்குது பாருங்க. மண் சட்டியில இப்படி சமைச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். உடம்புக்கும் நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். இப்படி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பார்த்தீங்களா பாவக்காய் கறியை? என்னுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.